அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சாட்டை துரைமுருகன் திடீர் கைது. இப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் கைது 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 தான் வந்து எல்லா நியூஸ் சேனல்ல வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, திலீபன் செந்தில் அப்படிங்கிற ஒருத்தர், அதாவது திராவிட கழகம் இருக்கு இல்லையா, அந்த கழகத்தோட மதுரை மாவட்ட செயலாளர், அவர் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் வந்து முதல்வர் பற்றி தவறாக வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கருணாநிதி அவர்கள் பற்றி ஒரு பாட்டு வந்து சாட்டை துரைமுருகன் வந்து பாடிட்டாரு. அதெல்லாம் அந்த இதில் அதிகமாக வந்து பேச பரப்புனாங்க இல்லையா சாட்டை பேசினதை, அதுதான் அதெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மதுரையில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்ததாகவும், இப்போ திருச்சி போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் குற்றாலத்தில் இருக்கார். சைபர் கிரைம் வந்து திருச்சியிலேருந்து குற்றாலத்துக்கு போய் இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து கைது பண்ணிட்டதாகவும் ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்குல்ல. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்குது. அப்படி சாட்டை துரைமுருகன் வந்து அப்படி என்ன பண்ணார், என்ன அப்படி தவறாக வந்து பேசிட்டாரு? அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஆதரவாக பேசினாரு, அவ்வளோதானே. நடக்கிற தப்பை வந்து தட்டி கேட்டார், அவ்வளோதானே. அதிலே வாயில தானே பேசினாரு, ஏன் அவரை வந்து கைது பண்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு குரல் தான் எழுந்துகிட்டு இருக்கு. அதோட பின்னணி எல்லாம் பார்க்கலாம். அப்படி சாட்டை வந்து என்ன தவறு வந்து பண்ணார் அப்படின்னு சொல்லி தெரில. கொள்ளையடிச்சாரா, கொலை பண்ணாரா, இல்லை வந்து எம்பியா எம்எல்ஏவா இருந்து இப்போ நிறையா பேர் வந்து ஊழல் வழக்கெல்லாம் எல்லாம் கைது பண்ணி உள்ளே போகிறாங்களே அந்த மாதிரி எதுவும் பண்ணாரா? அதெல்லாம் எதுவும் பண்ணல. மக்களுக்காக வந்து போராடினாரு. Naamtamilarkatchi யில இருந்து அண்ணன் Seeman ஓட கொள்கையை வந்து பரப்புனாரு. அதனால தான் இந்த கைது அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு வந்து கண்டிச்சுக்கலாம். அந்த கைது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் மேலே போட்ட கேஸை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டே வந்து சொல்லிக்கலாம். இதில் என்ன அப்படின்னா, இந்த திலீபன் செந்தில் அப்படிங்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் தான் திராவிட கழக செயலாளர். அவர் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து மதுரை போலீ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் வந்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வந்து கள்ளக்குறிச்சி வந்து போனார். அந்த கள்ளக்குறிச்சி போன வந்து கண்ணுக்குட்டி வந்து கள்ள கண்ண கருணாபுரம் க கள்ளச்சாராய காய்ச்சல கண்ணுக்குட்டி, அதே மாதிரி அவன் வந்து மரத்தடியில் வந்து உட்காரான், இவர் வந்து சா டாஸ்மார்க் வச்சு இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சாட்டை பேசினார்ல, அது வந்து மிகப்பெரிய தப்பு. அப்படி பேசினால முதலமைச்சரோட வந்து மதிப்பு வந்து குறைஞ்சிருச்சு, மரியாதை குறைஞ்சிருச்சு, அவர் மிக வந்து அவப்பேறு வந்துருச்சு, அதனால இவரை வந்து கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேராகிராஃபும், இன்னொன்று வந்து இந்த சாராயம் இருக்கனால தான் வந்து விதவைகள் வந்து உருவாகிறாங்க அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருக்காங்க. என்ன பாருங்க, அதாவது தமிழ்நாட்டு இரண்டு லட்சம் விதவைகள் உருவாக உருவாக்குறது சா இவர் தான். இதுதான் எல்லாமே பேசுனதானே. இப்போ ச இவங்க பேசுனாங்களே கனிமொழி, ரெண்டு லட்சம் பேர் உதவ வந்திருக்காங்க, அது காரணம் டாஸ்மாக்கு, அது காரணம் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து யார் பேசுனா கனிமொழி வந்து பேசுனாங்க எடப்பாடி அவர்களை. ஆனால் அதே தானே சாட்டை துரைமுருகன் வந்து பேசுகிறார். அது அப்படி சொன்னனால ஏதோ வந்து முதலமைச்சருக்கு வந்து இதாகி போச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, அப்படி வந்து சொன்னது வந்து மிகப்பெரிய தப்பு. அவர் சா சேனலில் உட்காந்து அப்படி வந்து பேசுகிறாரு, அப்படி வந்து பேசக்கூடாது, அப்படி பேசுறதுனால நன்மதிப்பெல்லாம் குறைஞ்சி போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எழுதி வச்சிருக்காரு. இது வந்து ஒன்றும் இது இல்லை, அந்த மக்களுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்தாரு, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, எழுபது அறுபத்தி சில்லற பேர் வந்து இறந்துருக்காங்க இல்லையா, அப்போ வந்து அவர் போய் பேசியிருக்காரு. அப்போயெல்லாம் வந்து விட்டுட்டு கரெக்டாக அந்த இஷ்யூ வந்து நல்லா பணத்தை கொடுத்து எல்லாம் சரி கட்டிட்டு அதுக்கப்புறம் ஆறு அமர என்ன பண்ணுறாங்க, இவன் தான் அந்த விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வந்தான். ஏன்னா நான் அப்பயே நான் வீடியோவில் பேசும்போது சொன்னேன், சாட்டை துரைமுருகன் தான் களத்திலே போய் இறங்கி அந்த மக்கள்கிட்ட நேராக நின்று என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, ஏது நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக பேசி இது தமிழக அரசுடைய அந்த ஒரு கோட்டை விட்டுருச்சு. அதே மாதிரி அங்கே இருக்க காவல்துறை தான் மக்கள் வந்து சொல்கிறாங்க, காவல்துறை தெரியாமல் இதெல்லாம் நடந்திருக்கான்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிற பல உண்மையில வெளியே கொண்டு வந்தார். அப்பயே தெரியும். இன்னும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கே முந்தானத்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது காமராஜர் அவர்கள் வந்து சுதந்திரத்துக்காக போராடினாரு. அப்போ அவர் ஒன்பது வருஷம் சிறையில் வந்து இருந்தார். அவருக்கு வந்து ஒரு பாட்டு கூட இல்லை. காமராஜர் வந்து புனிதர் அப்படின்னு போடுற அளவுக்கு ஒரு பாட்டு கூட இல்லை. அதே மாதிரி இவர் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து அவர்கள் வந்து ஒன்பது வருஷம் சிறையில் வந்து இருந்தார் சுதந்திரத்துக்காக. அவருக்கும் ஒரு பெரிய பாட்டு ஒன்று கூட இல்லை. ஆனால் கருணாநிதி அவர்கள் வந்து ஐம்பத்தி மூணு நாள் தான் வந்து சிறையில் இருந்தார். அவருக்கு மட்டும் பாளையங்கோட்டை சிறைநிலை பாம்புகள் பள்ளிகள் நடுவுநிலை அப்படின்னு சொல்லி நாவரடிவா பாட்டு போட்டார் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கல்லை அப்படின்னு சொல்லி அவர் பாட்டை ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த பாட்டை வந்து பாடுறாரு. அது வந்து முன்னாள் முதல்வர் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது, கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் காரணமாக காட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னன்னா அந்த முதலமைச்சர் தப்பாக பேசிட்டாரு, கருணாநிதி அவர்கள் வந்து தப்பாக பேசிட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் இது அவர் பேசின சப்ஜெக்ட் வேற, மக்களுக்காக பேசியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் நடந்திருக்கு, கள்ளச்சாராயம் எப்படி வந்து தமிழக அரசு வந்து அனுமதிக்கலாம், அதை முன்கூட்டியே வந்து தடுக்கிறது இல்லையா, அங்கே தான் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே பக்கத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நியாயமான கேள்வி, எல்லாரும் கேட்ட கேள்வி தான் வந்து கேட்குறாரு. அப்படி இருக்கும்போது அவர் மேலே வந்து இப்படி ஒரு கேஸை போட்டு அதிலே அந்த குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அது ஊர் ஃபுல்லாக கேட்டாங்களே, அதே வார்த்தையை தானே ட்ரெண்டே பண்ணாங்க. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இவ அதுவும் வந்து பாருங்களேன், அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இந்த மக்கள் இப்போ செட்டில் ஆகிட்டாங்க. அறுபத்தி சில்லற பேருக்கு வந்து காசை கொடுத்து எல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து ஓஞ்சதுக்கப்புறம் இவர் தான் அதை வெளியே கொண்டு வந்தார். அப்போ இவரை முடக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி இந்த வன்மமான விஷயத்தை வந்து திமுக வந்து எடுத்திருக்காங்க. இன்னும் ஒன்றரை ஆண்டு தான், எவ்வளோ வேணால் ஆடுங்க. அண்ணன் Seeman லாம் அடுத்த எலெக்ஷன்லாம் வந்து நீங்கள் என்னமோ ப என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. இன்னும் நம்ம நான் உள்ளே போன எம்எல்ஏ எம்பி நம்மளுக்கு உண்டான அதிகாரத்தை வந்து வாங்கணும். ஏன்னா இவங்க நம்மளை ஓவராக வந்து ஆட்டி படைக்கிறாங்க, ஒரு மக்களுக்காக வந்து பேச முடியல. ஆனால் இவர் போன எலெக்ஷனில் வந்து என்ன சொன்னார், எடப்பாடி பழனிசாமியை என்னென்னமோ வார்த்தையை வந்து பேசினார். அதெல்லாம் நம்ம வந்து இப்போ பேச முடியாது. ஆனால் அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசினார்ல, அப்போது அப்போயெல்லாம் வந்து ஒன்றும் தெரில. இப்போ வந்து பாருங்கள், சாட்டை துரைமுருகன் பேசுகிறா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசுகிறான்னு பிடிச்சி டக்குன்னு தூக்கி சிறையை பிடிச்சி போய் இது மாதிரி தான் அவர் வந்து ஒன்றரை வருஷம் சிறையில் வந்து வச்சிங்க. அது அதெல்லாம் வந்து இருக்குது. பார்க்கல எவ்வளோ நாள் வந்து திமுக ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி. இதில் Naamtamilarkatchi தம்பிகள், நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அண்ணங்க எல்லாருமே வந்து சாட்டை துரைமுருகன் வந்து துணையாக இருக்கணும். அவர் வந்து எந்த ஒரு பொம்பளை விஷயத்துலையோ இல்லை கஞ்சா கடத்தியோ இல்லை அபின் வித்தோ இல்லை வந்து வேற ஏதாவது தவறான ஊழல் பண்ணியோ எந்த சமூகத்துக்கு எதிராக செயல்கள் செஞ்சோ எதுவுமே பண்ணலை. மக்களுக்காக வந்து பேசினார், அதான் அவரோட தப்பு. மக்களுக்காக பேச வீட்டில் படுத்து தூங்கியிருந்தாருன்னா அவர் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ நாம் தமிழர் கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் தான் சாட்டை துரைமுருகன் வந்து பேசினார். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அவருக்கு வந்து குரல் கொடுத்து அவர் வெளியே வர்றதுக்கு நம்ம அதுக்குண்டான Naamtamilarkatchi அண்ணன் Seeman வந்து அதுக்கு இதெல்லாம் வழக்கெல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தாழ்மையாக வந்து கேட்டுக்கிறோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.